தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. தற்பொழுது பூஜை நிறைவில் மகா தீபாராதனம் செய்ய இருக்கின்றோம். தற்பொழுது நாம் மகாலட்சுமி தாயாருக்கு மகாலட்சுமி அஷ்டகம் படித்து மந்திர புஷ்பங்கள் கூறி அதன் பிறகு மலர் கொடியில் இருக்கும் அந்த மலர்களை இங்கு வீட்டிற்கும் லட்சுமி வீர உற்சவமூர்த்திக்கு முன்பாக சமர்ப்பணம் செய்ய இருக்கின்றோம். ஹரி ஓம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே டோலாசுரபயங்கரி சர்வபாபகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வக்னே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்ககரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்திப்பிரதே தேவி புக்தி முக்திப்பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோக ஜெய யோக சம்பூத் மகாலட்சுமி நமோஸ்துதே. சூலசூக்ஷ்ம மகாருத்ரே மகாசக்தி மகோதரி மகாபாபகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனச்சிதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மாதக மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரகரே தேவி நானா அலங்கார பூஜிதே ஜெகசிதே ஜெகன்மாதக மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் எப்படி பக்திமான் நரக சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. காலம் படே நித்யம் மகாபாப விநாசனம் திரிகாலம் எப்படே நித்யம் தனதானிய சமிருதகா திரிகாலம் எப்படே நித்யம் மகாசத்ரு விநாசனம் பவே நித்யம் பிரசன்ன வரதா சுபா. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பஜாவான் பஸ்வான் பவதி. சந்திரமா வாபாம் புஷ்பம் புஷ்பவான் பஜாவான் பஸ்வான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிர்வாபாமாயதனோ ஆயதனவான் பவதி. வாயுர்வாபாமாயதனோ ஆயதனவான் பவதி. அசௌ வை தபன்னபாமாயதனோ ஆயதனவான் பவதி. சந்திரமா வாபாமாயதனோ ஆயதனவான் பவதி. நக்ஷத்ராணி வாபாமாயதனோ ஆயதனவான் பவதி. பர்ஜன்யோ வாபாமாயதனோ ஆயதனவான் பவதி. சம்பத்சரோ வாபாமாயதனோ ஆயதனவான் பவதி. ய சம்பத்சரஸ்யாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஆப்போ வை சம்பத்சரஸ்யாயதனோ ஆயதனவான் பவதி. ய ஏவம் வேத யோப்சுனாபம் பிரதிஷ்டிதாம் வேத பிரத்யேவ திஷ்டதி ராஜாதிராஜ பிரசக்கியசாகினேக. நமோ வயம் வை ஸ்ரவணாய குருமகே சமே காமாங்க காமாய மக்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
தற்பொழுது கந்த புராணத்தில் கச்சியப்ப சுவாமிகளால் பாடப்பட்டிருக்கும் அந்த மங்கள வாழ்த்து பாடப்பட்டு மகா தீபா நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. எப்பொழுதும் கூட்டு பிரார்த்தனைக்கு நல்ல மகிமை உண்டு. நான் என்று சொல்வதை விட நாம் என்றும் சொல்லும் வார்த்தைக்கு அழுத்தம் அதிகம். ஆதலால் அந்த வாழ்த்து பாட நாங்கள் பாட பாட நீங்கள் நம் அனைவரும் தொடர்ந்து ஒருமித்த குலை கூறி வந்து அதன் பிறகு இங்கு நடைபெறும் மகா தீபா நாம் காணலாம். இன்றைக்கி இன்னொரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம். அதை இன்றைக்கி கந்த புராணத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்கள வாழ்த்து பாடுறது நமக்கு வாழ்வின் சகல சௌபாக்கியங்களை பெற்றுக் கொடுக்கும். முருகப்பெருமானவர்களையும் பரிபூர்ணமாக கொடுக்கும். நாங்கள் சொல்ல சொல்ல அந்த வாழ்த்து பாடலை எல்லாரும் சேர்ந்து உறக்க உற்சாகமாக முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே சத்தமாக சொல்லலாம். ஓம் வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரணம பார்வதி பதியே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சொல்லும்போது போடு, நீங்க போட்டு நீங்க போட்டு. மே தேஹி தாபய நமோ நமஹ.
ஓம் ராஜாதிராஜாய் பிரசக்கிய சாகினேகே நமோ வயம் வை ஸ்ரவணாய குருமகி சமே காமாங்க மகாமாய மய்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜ ய நமஹ. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் குபேரலக்ஷ்மி கமலதாரிண்யை தனாகர்ஷிண்யை நமோ நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யக்ஷராஜாய வித்மகே அழகாதீசாய தீமகி தன்னோ லக்ஷ்மி குபேர பிரஜோதயாத். பாவனியாக நீட்டப்படும் அந்திவாரையும் தொட்டுக்கொள்ளலாம். தற்பொழுது நாம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த மூன்று நாமாவளிகளை உச்சரிக்க இருக்கின்றோம். அந்த நாமாவளிகள் முடிந்த பிறகு நீங்களும் வெற்றியை குறிக்கக்கூடிய அந்த ஜெய் ஜெய்ங்கிற வார்த்தையை மூன்று முறை உரக்க உற்சாகமாக சொல்லுங்கள். நாங்கள் எல்லா ஊர்லேயும் பூஜை பண்ணியிருக்கோம். எல்லாரும் மந்திரம் திருப்பி நாங்கள் சொல்கிறத சொல்லுவாங்க. ஆனால் வேலூரில் தான் ரொம்ப சத்தம் மெதுவாக இருக்குது. பேசுகிறது மட்டும் அதிகமாக சத்தமாக பேசுகிறீங்க. மந்திரம் சொன்னால் திருப்பி சொல்ல சொன்னால் ரொம்ப மெதுவாக தான் சொல்கிறீங்க. தப்பாகாது. ஏன்னா எந்திரம் மந்திரம் தந்திரம் தான் சேர்ந்தது கடவுள் அருள் கிடைக்கும். கல்லும் கவி பாடும் சொல்லுவாங்க. நம்ம மந்திரங்கள் சொல்ல சொல்ல நம்ம இறைவன் நம்ம நம்மளை நோக்கி இறங்கி வருவார். தமிழில் சொல்லலாம், தெரியாமல் தவறு சொல்லக்கூடிய தவறை வந்து இறைவனை ஏற்றுக்குவார். அதனால் நாங்கள் சொல்ல சொல்ல நம்ம பாசிட்டிவான வார்த்தைகளை தான் பேசணும், பாசிட்டிவான விஷயங்களை தான் ஷேர் பண்ணணும், பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம பேசணும். சொல்ல சொல்ல நமக்கு திருப்பி அது ரியாக்ட் ஆகும். அதுதான் கர்மா அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ மகாலட்சுமி தாயாரை மூன்று நாமாவளி சொல்லுவோம். நீங்கள் வெற்றியை குறிக்கக்கூடிய அந்த ஜெய் ஜெய்ங்கிற வார்த்தையை சத்தமாக உரக்க உற்சாகமாக மூணு முறை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி கி, ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மி கி, ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மி கி, சனிக்கிழமையான பெருமாளுக்கு உகந்த இன்றைய நாளில் தரிசனம் செய்ய வந்திருக்கும் உங்களுடைய அனைவர் இல்லங்களிலும் லக்ஷ்மி குபேர சம்பத்து கொட்டட்டும் கொட்டட்டும். அரைக்காசம்மனினருள் என்றென்றும் கிட்டட்டும் கிட்டட்டும்.
गुरुमाकिकं पुरुषं जगते शिवेन वचसा त्वा गिरिशाच्चावतामसि। यथा नः सर्वमिज्जगदयक्ष्मगुं सुमना असदे। अद्य वोचदधिवक्ता प्रथमो दैव्योऽभिषगे। अगेकिश्च सर्वान् जम्बयन् सर्वाश्च यातु धान्यः। असौ व्यस्ताम्रो अरुणबुध बभ्रुः मङ्गलः। ये चेमागुं रुद्रो अभितो दिक्षुश्रिता सहस्रशो वै
सागुं हेडरीमहे।
असव्यो वसर्पति नीलग्रीवो विलोहितः।
उदैनं
गोपा अदर्शन्नदर्शन्नुदहार्यः।
उदैनं विश्वाभूतानि सदृष्टो मृडयादिनः। नमो अस्तु नीलग्रीवाय सहस्राक्षाय मेढुषे। अतो ये अस्य सत्त्वानो हन्तेभ्यो करन्नमः। प्रमुञ्च धन्वनस्तमुभयोराग्नियोज्या याश्च देहस्तैषवपराता भगवो वप। अवदत्यधनुस्त्वगुं सहस्राक्षसते सुते। निशीर्य शल्यानामुखा शिवो नः सुमना भव। विद्यन्तनुकपर्दिनो विशल्यो बाणवागुं उत। अनेशन्नस्येषव आपुरस्य निसङ्गतिः। या ते हेतिर्मे दुष्टमहस्ते बभूवते तनुः। तयास्मान् विश्वतस्त्वमयक्ष्मया परिभुज। नमस्ते अस्त्वायुधायानाददाय धृष्णवे। उपाभ्यामुदते नमो बाहुभ्यां तव धन्वने। परिते धन्वनो हेतिरस्मान् वृणक्तु विश्वतः। अतो ययुषुदिस्तवारे अस्मन्निते हितं। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय
महादेवाय त्र्यम्बकाय
त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो हिरण्यवागवे सेनान्ये दिशाञ्च पतये नमो नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यः पशूनां पतये नमो नमः सस्पिञ्जराय द्विषीमते पतीनां पतये नमो नमो बप्लुषाय विव्याधिनेन्नानां पतये नमो नमो हरिकेशायोपवीतिने पुष्टानां पतये नमो नमो भवस्य हेत्यै जगतां पतये नमो नमो रुद्राय तथा विने क्षेत्राणां पतये नमो नमः सूताय
नीलकण्ठाय नमः।
हन्त्याय वनानां पतये नमो नमः रोहितायस्तपतये वृक्षाणां नमो नमो वाणिजाय कक्षाणां पतये नमो नमो वारिवस्कृताय औषधीनां पतये नमो नमः उच्चैर्घोषाय ग्रन्थयते पत्तीनां पतये नमो नमः कृष्णवीताय तावते सत्त्वनां पतये नमः।
पतये मन्त्रिणे भुवन्तरे नमः सहमानाय
निव्याधिनाव्याधिनीनां पतये नमो नमः कगुवाय निषङ्गिने पतये नमो नमो निषङ्गिन इषुतिमते तस्कराणां पतये नमो नमो परिवञ्चते स्तायूनां पतये नमो नमो निचेरवे परिचरायारण्यानां पतये नमो नमः सृगाविभ्यो जिगागुं सद्भ्यो मुष्णतां पतये नमो नमः श्रीमद्यो नक्तञ्चरभ्य प्रग्रन्थानां नमो नमो
स्तेनानां वञ्चते पतये उष्णीषिणे गिरिचराय
कुलञ्चानां पतये नमो नमो धन्वाविभ्यश्च वो नमो नमः आदन्वानेभ्यः प्रतिददानेभ्यश्च वो नमो नमः आयच्छभ्यो विसृजभ्यश्च वो नमो नमो विद्यभ्यश्च वो नमो नमः आसीनेभ्यः शयानेभ्यश्च वो नमो नमः जागृद्भ्यश्च वो नमो नमः तिष्ठभ्यो धावद्भ्यश्च वो नमो नमः
इषुमद्भ्यो स्यद्भ्यो स्वपद्भ्यो सभाभ्यः सभापतिभ्यश्च वो नमो नमः अश्वेभ्यो अश्वपतिभ्यश्च वो नमः। नमो भवाय
च रुद्राय च नमः सर्वाय च पशुपतये च नमो नीलग्रीवाय शितिकण्ठाय च नमः।
गुरुमाकिकं पुरुषं जगते शिवेन वचसा त्वा गिरिशाच्चावतामसि यथा नः सर्वमिज्जगदयक्ष्मगुं सुमना असदे अद्य वोचदति वक्ता प्रथमो दैव्योऽभिषगे अगेकिश्च सर्वान् जम्बयन् सर्वाश्च यातु धान्यः
असौ व्यस्ताम्रो अरुणबुध बभ्रुः ये चेमागुं रुद्रो अभितो दिक्षुस्रता सहस्रशो वै
सागुं हेडहीमहे
असव्यो वसर्पति नीलग्रीवो विलोहितः गोपा अदर्शन्नदर्शन्नुदहार्यः
उदैनं उदैनं विश्वाभूतानि सृष्टो मृडयादिनः। नमो अस्तु नीलग्रीवाय सहस्राक्षाय मेढुषे अतो ये अस्य सत्त्वानो हन्तेभ्यो करन्नमः। प्रमुञ्च धन्वनस्तमुभयोराग्नियोज्या याश्च देहस्तैषवपराता भगवो वप अवदत्यधनुस्त्वगुं सहस्राक्षसते सुते निशीर्यशल्यानामुखा शिवो नः सुमना भव। विद्यन्तनः कपर्दिनो विशल्यो बाणवागं उत अनेशन्नस्येषव आपुरस्य निषङ्गतिः या ते हेतिर्मे दुष्टमहस्ते बभूवते तनुः तयास्मान् विश्वतस्त्वमयक्ष्मया परिभुज। नमस्ते अस्त्वायुधायानाददाय धृष्णवे उपाभ्यामुदते नमो बाहुभ्यां तव धन्वने परिते धन्वनो हेतिरस्मान् वृणक्तु विश्वतः अतो यैषुदिस्तवारे अस्मन्निदेहितं। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय
महादेवाय त्र्यम्बकाय
त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो हिरण्यवागवे सेनान्ये दिशाञ्च पतये नमो नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यः पशूनां पतये नमो नमः सस्पिञ्जराय द्विषीमते पतीनां पतये नमो नमो बप्लुषाय विव्याधिनेन्नानां पतये नमो नमो हरिकेशायोपवीतिने पुष्टानां पतये नमो नमो भवस्य हेत्यै जगतां पतये नमो नमो रुद्राय तथाविने क्षेत्राणां पतये नमो नमः सूताय हन्त्याय वनानां पतये नमो नमः रोहिताय स्थपतये वृक्षाणां पतये नमो नमो मन्त्रिणे वाणिजाय कक्षाणां पतये नमो नमो भुवन्तरे वारिवस्कृताय औषधीनां पतये नमो नमः उच्चैर्घोषाय
नमः। कृन्तयते पतीनां पतये नमो नमः कृष्णवीताय तावते सत्त्वनां पतये नमः।
नमः सहमानाय न्युव्याधिना व्याधिनीनां पतये नमो नमः
ककुभाय निषङ्गिने
स्तेनानां पतये नमो नमो
निषङ्गिन इषुधिमते तस्कराणां पतये नमो नमो परिवञ्चते स्तायूनां पतये नमो नमो निचेरवे परिचरायारण्यानां पतये नमो नमः सृगाविभ्यो जिगागुं सद्भ्यो मुष्णतां पतये नमो नमः श्रीमद्भ्यो नक्तञ्चरभ्यः प्रग्रन्थानां नमो नमो
वञ्चते पतये उष्णीषिणे गिरिचराय
कुलञ्चानां पतये नमो नमो धन्वाविभ्यश्च वो नमो नमः आदन्वानेभ्यः प्रतिददानेभ्यश्च वो नमो नमः आयच्छभ्यो विसृजभ्यश्च वो नमो नमो विद्यभ्यश्च वो नमो नमः आसीनेभ्यः शयानेभ्यश्च वो नमो नमः जागृद्भ्यश्च वो नमो नमः तिष्ठभ्यो धावद्भ्यश्च वो नमो नमः
इषुमद्भ्यो स्यद्भ्यो स्वपद्भ्यो सभाभ्यः सभापतिभ्यश्च वो नमो नमः अश्वेभ्यो अश्वपतिभ्यश्च वो नमः।
नमो भवाय
च रुद्राय च नमः सर्वाय च पशुपतये च नमो नीलग्रीवाय च शितिकण्ठाय च नमः।
गुरुमागिकं पुरुषं जगते शिवेन वचसा त्वा गिरिशाच्चावतामसि।
यथा नः सर्वमिज्जगक्ष्मगुं सुमना असदे। अद्य वोचलति वक्ता प्रथमो दैव्योऽभिषगे। अगेकिश्च सर्वान् जम्बयन् सर्वाश्च यातु धान्यः। असौ व्यस्ताम्रो अरुणबुध बभ्रुः सुमङ्गलः। ये चेमागुं रुद्र
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.